ஸ்ரீ குருப்யோ நமஹ. கீழ்வானம் வெள்ளென்று அப்படிங்கிற எட்டாவது நாள் பாசுரத்தில் இன்னொரு தோழியை ஆண்டாள் எழுப்புகின்றாள். வானம் வெளுத்து கொண்டிருக்கிறது. எருமைகள் வந்து புல்லை மேய்க்க துவங்கிவிட்டன. நம் தோழிகள் அனைவரும் நதியில் நீராட தயாராக இருக்கின்றார்கள். நான் அவர்களை எல்லாம் நிறுத்தி வைத்துள்ளேன். சீக்கிரம் எழுந்து வா. கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்த பொழுது அதன் வாயை பிளந்து கொன்றவனும் முஷ்டிகர் போன்ற மல்லர்களை வென்ற தேவாதி தேவனாகிய கண்ணனை நாம் வணங்கினால் ஆனந்தமாக நமக்கு அருளை வாரி வழங்குவான். உடனே எழுந்து வாயேன் அப்படின்னு ஆண்டாள் கூப்பிடுறான். இன்னைக்கு சீதை பிராட்டி பேசப் போகிறாள். அதை நம் ஹனுமன் கேட்கப் போகிறான். கானகத்தில் ஒரு நாள் ராமபிரான் சீதையின் மடியில் தலையை வைத்து உறங்கிக் கொண்டிருந்த பொழுது காக்காசுரன் என்ற அசுரன் என் மார்பகத்தை கொட்டினான். அதிலிருந்து இரத்தம் பீரிட்டு கசிந்தது. அந்த கசிந்த இரத்தம் ராமபிரான் மேல் பட்டு அவர் தூக்கம் கலைந்து எழ காக்காசுரனை பார்த்து கோபம் கொண்டு அவன் மேல் ஒரு புல்லை தூக்கி எறிந்தார். அது பிரம்மாஸ்திரமாக மாறி அவன் எந்த உலகத்திற்கு ஓடி சென்றாலும் அவனை பின்தொடர்ந்து துரத்தியது. கடைசியில் ராமனிடமே வந்து அவன் அபயம் கேட்க ராமபிரான் அதனுடைய ஒரு கண்ணை மட்டும் கொய்தார். அப்பேற்பட்ட இரக்க குணம் உள்ள ராமபிரான் என்னை என்று வந்து மீட்பார் ஆஞ்சநேயா? Sarvam Shree Krishnaarpanam.